இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்பாக, ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பயங்கரவாதிகளுக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்த போகிறது இந்த வீடியோ.
ரெண்டு அக்யூஸ்டுங்க இருக்காங்க, பெரிய அக்யூஸ்டுங்க. ஒன்று ஐயா மோடிஜி, ஒன்று அமித்ஷா.
கரெக்டா சொன்னீங்க.
காஷ்மீர்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான Theeviravatha thakkuthal.
பாவி சுற்றுலா மக்கள் ஏதோ வேடிக்கை பார்க்கறது வந்து ஒவ்வொரு அழகை பார்க்கறதுக்கு ரசிக்க வந்தவங்களை வந்து சுட்டு கொண்டு இருக்கே, இதில் உன் வீரம் வெளிப்படுத்த என்னத்தை வெளிப்படுத்துதுல?
ஒரு கொடூரமான Theeviravatha thakkuthal நடந்திருக்குது. 28 பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
சுத்தி பாரு, பாரு, சுத்தி பாரு, சுத்தி பாரு, எவ்வளவு பேர் உங்களை பத்தி வெறி பிடிச்சவங்க என்ன நாங்க பத்திக்கிட்டு சாகணும், தப்பு செஞ்சோம்.
இந்த தாக்குதலுக்கு யார் காரணம்?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
இந்த இடத்துல முக்கியமான சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க வந்து மதத்தை பார்த்து தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் என்பது மிக கொடூரமானது. சோகத்துல இருக்கிற இந்த நேரத்துல மதவெறிய தூண்டுறதுல நம்பர் 1 ஹெச் ராஜா.
அந்த உக்கால வழி என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு?
அந்த தாக்குதலை குறித்து எப்படி பதிவு பண்ணீங்க பாருங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகள், வார்த்தைக்கு வார்த்தை, பேச்சுக்கு பேச்சு, ஒவ்வொரு பேரால இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள்
எல்லாத்தையும் உட்காந்து மனக்கட்டு டைப் பண்ணி பாரா பாராவா அடிச்சு இந்த ஸ்பூன் ஃபீடிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு இமோஜி எடுத்து போட்டால் முடிஞ்சு போச்சுன்ட்டாப்ல. அந்த இமோஜி 4 தடவை அமுக்கியிருக்காப்ல. டாக்டர்னு நினைக்கிறேன் அவரு. நீங்களே பின்னாடி பாருங்க, அந்த கரெக்டாக இப்போ போட்டு தயவு செஞ்சு அந்த வெள்ளை கிள்ள விட்டுறாதீங்க ஹாஸ்பிட்டல் விட்டு. அங்கிட்ட ஏதாவது இருட்டு ரூம் இருக்கும், அதில் போட்டு தயவு செஞ்சு அவனை அடைச்சி வச்சிருங்க.
தமிழ்நாட்டுல சில ஜென்மங்களை நெத்தியெல்லாம் எழுதி ஒட்டினுக்க வேண்டாம், சும்மா அந்த ஜென்மங்களை பார்த்தாலே தெரியும் இது மதவெறி புடிச்ச ஜென்மம்னு சொல்லி.
இது மாதிரி குடிச்சிட்டு அங்கிட்டு ஓரமா மல்லாக்கப்படுத்து தூங்கு. என்னத்தை குடிக்க சொல்றாப்ல? ஓ ஓஹோ.
அந்த மதவெறி பிடிச்ச சில ஜென்மங்கள் பட்டியல்ல மிக முக்கியமான ஜென்மம் அர்ஜுன் சொம்பத்து என்கின்ற இந்த ஜென்மம்.
மூத்திரம் குடிக்கிறதுல 3 PhD வாங்கி வச்சிருக்காப்ல எங்க அண்ணன். அவ்வளவு தொழில் சுத்தமா இருக்கும். எங்க அண்ணன் வீட்டை வாசல ஒருத்தர் கிராஸ் பண்ண முடியாது, அங்கிட்டு அங்கிட்டு டபார்னு ஓடி போய் குடிச்சிருவாப்ல எல்லாத்தையும்.
இந்த ஜென்மம் தாக்குதல் நடந்த அந்த இடத்துல லைவா அந்த நேரடியா அந்த தாக்குதலை பார்த்த மாதிரியும் 4K camera வச்சு ஷூட் பண்ண மாதிரியும் இல்ல இது முழுக்க முழுக்க மத ரீதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பதிவு.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா?
லஷ்கர் இ தொய்பாவினுடைய மிக முக்கிய பயங்கரவாதி தீவிரவாதி ஒருத்தன் கடந்த ஜூலை மாதம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பிடிச்சி போலீஸ்ட ஒப்படைக்கிறாங்க. அவன் யார் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய பொறுப்பாளர்.
அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் எழுதுல சார்,
சீரியலில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு கொலை ஒருத்தன் பண்ணுவான், பண்ணிட்டு இது பண்ண சொன்னது இந்த கதாநாயகன் சொல்லி அவன் மேலே பழி போட்டு போவான். மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மோடி எதிர்த்து நாங்கள் பண்ணதா சொல்லி இவன் காட்டுறான். மோடியை ஒழிக்கிறதுக்காக நாங்கள் பண்ண தீவிரவாதம் சொல்லி மோடி தன்னை தியாகி ஆக்கிறதுக்கு இதை ஷோ பண்ணியிருந்தான்னு ஏன் சொல்ல முடியாது?
அது வேற கேட்பார் ஓட்டு எலெக்ஷன்ல, புல்வாமாவில் உயிரிழந்த வீரர்களுக்கு உங்கள் வாக்கை செலுத்துவீர்களா? அட முட்டா பையில, அவனை பிளைட்ல அனுப்பிச்சிருந்தா அவன் செத்துருக்க மாட்டான்டா, அவனை வண்டியில் அனுப்பிச்சு கொலை பண்ண கொலைகாரனே மோடி தான்டா.
இப்போ என்ன சந்தேகம் வருது? தேர்தலுக்கு முன்பாக ஒரு மத கலவரம் ஒன்று உண்டாகுன்னு நான் சொன்னேன், அதுக்கு இதை வித்துட்டாச்சு இல்லை.
ஆமாம் சார்.
உடனே உங்களுக்கு என்ன கோவம் வரும்? வச்சுக்கிட்டு முஸ்லீம் தீவிரவாதிகள் அப்படி சொல்லி இதை கிளப்பி விட்டு ஒரு மத கலவரத்துக்கு ரெடி பண்ணிட்டாச்சு.
Lashkar terrorist caught was Jammu BJP's minority Morcha IT cell chief. சரியா? இது எதுல என்டிடிவில வந்த செய்தி.
மதத்தை மட்டுமே டார்கெட் வச்சு கொல்லப்பட்டதா இன்னைக்கு பிரபலமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்குது.
ஒருத்தன் கடை போடுறான், எல்லாம் வந்து அவங்க வந்து முஸ்லீமான செக் பண்ணி கொண்டான். டேய், செத்து கொல்லப்பட்டதுல முஸ்லீமும் இருக்கான்டா. இதுல ஒரு குரூப் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம பக்கத்து வீட்டு பாயை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்கான்.
அவங்க எல்லாருமே செத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, ஜட்டியை திறந்து காணி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுடைய பேண்டை கீழே அவுத்துட்டு சுன்னத் செஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு யாரெல்லாம் செய்யலையோ அவங்கெல்லாம் ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள மட்டுமே கொன்னு இருக்காங்க.
அட உம்மால ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
இறந்து போனவங்களோட லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. அதுல சையது ஆதில் ஹுசைன் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் இருக்காரு. அவரு ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர். இவருமே அந்த தீவிரவாத தாக்குதல கொல்லப்பட்டிருக்கிறாரு.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
மத வெறுப்பு பேச்சை தூண்டுறாங்க இல்லைங்களா, தூண்டி விடுறாங்க இல்லைங்களா. 10 இடத்தை, முதல் 10 இடத்தை பிடிச்சிருக்குங்க. அதுல யாருங்க டாப் 10? நம்பர் 1 இடத்தை வெற்றிகரமாக பிடித்திருப்பது யோகியவான் யோகி ஆதித்யநாத் அவர்கள். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார் தெரியுங்களா? வேற யாரும் கிடையாதுங்க, நமது நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மூன்றாவது இடம் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள். இப்படியே பாருங்க, 1ல இருந்து முதல் 10 இடத்தை பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்த மிக முக்கியமானவர்கள் முதல் 10 இடத்தை பிடிச்சிருக்காங்க.
கெட்டவனுங்களா, பூ மானம் கெட்ட போயிடுங்களா.
தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா இதை போல பகுத்தறிவோடு வாழணும், அதையும் கெடுத்து குட்டிச்சரம் ஆகணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஊருக்குள்ள சுத்தி நிற்கிறாங்க.
You will never ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
இப்ப எலெக்ஷன் வருகின்ற சமயத்துல பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் படைப்படையா படையெடுத்துன்னு வந்துருக்காங்க.
நீ ட்ரை பண்றா, ஒண்ணும் நடக்காதுடா. டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
சரி, நான் கேக்குறேன், நிஜமாவே இந்தியால வந்து டெமோக்ரஸி இல்லன்னா எப்படிங்க டெல்லியில பிஜேபி ஜெயிச்சிச்சு?
புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
எப்படிங்க உத்தரப்பிரதேஷ்ல ரெண்டாவது தடவை ஜெயிச்சிருக்காங்க?
படிப்பறிவு கம்மி, படிப்பறிவு கம்மி.
முஸ்லிம்ஸ் தாங்க மேக்சிமம் ஓட்டு போட்டாங்க யோகி ஆதித்யநாத்துக்கு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஒரு இடத்துல ஒரு கலவரம் நடக்குதுன்னா அந்த கலவரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி ஆக்ட் பண்ணணுங்கிறத தான் பார்ப்பாங்க. சம்டைம்ஸ் எல்லாம் முடிச்சிட்டு தான் மேலிடத்துக்கு தகவலே போகும். அப்படிதான் நடந்துச்சு.
இவனடா இவ்வளவு
அதானே லஷ்கர் தொய்பா தீவிரவாதியை கைது பண்ணி கொடுத்தது யாரு? அந்த பகுதியினுடைய பொதுமக்கள். ஏன்டா இப்படி உங்க ஆள் தானடா இவன் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பிஜேபி ஒரு அற்புதமான பதில சொல்லிச்சு. எங்களுக்கு நிறைய பேர் ஆன்லைன்ல எங்க கட்சியில சேர்ந்திருக்கான், அதனால எங்களுக்கு தெரியல. டேய், ஆன்லைன்ல கட்சியில சேர்ந்தவனுக்கு எப்படா நீ ஐடி விங்ல பொறுப்பு கொடுப்ப?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதியிருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா?
பாஜக தலைவர்கள் எல்லாரோடையும் இவன் நெருக்கமா போட்டோ எடுத்திருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவினுடைய முன்னணி நிர்வாகிகளோடு போட்டோ எடுக்கிறதுல கூட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறான். அப்ப நாங்க தெரியாம ஆன்லைன்ல சேர்த்துட்டோம்னு சொன்னது காதுல பூ சுத்துறது தானே.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?